அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் பரிசுத்த ஆவியானவர் வெளிப்படுத்துகிற காரியமாக mathew இருபத்தி ஆறாம் அதிகாரத்தில் ஐம்பத்தி மூன்றாவது வசனத்தை பார்ப்போம். அதற்கு முன்பாகவே இயேசுவை பிடித்து கொண்டு போகும்படியாக ஒரு கூட்டமாக அவருக்கு எதிராக வருகிறார்கள். அப்பொழுது பார்த்திங்கன்னா பேதுரு பேதுரு என்ன செய்கிறார் என்றால், தன் வாளை எடுத்து அவர்களை வெட்டும்படியாக ஒருவரை காதார வெட்டுகிறார். பின்பு ஆண்டவரை இயேசு கிறிஸ்து அந்த காதை மீண்டுமாக அவ்விடத்தில் வைக்கிறார். அதற்கு முன்பாக ஆண்டவரை இயேசு கிறிஸ்து என்ன சொல்றார்? முதலாவது உன் பட்டயத்தை திரும்ப அந்த உரையில் போடு, ஏனென்றால் பட்டயத்தை எடுக்கிறவன் யாவன் பட்டயத்தாலே மடிந்து போவானாக என்று காரியம் இருக்கிறதுன்னு. அதுக்கப்புறம் இந்த காரியத்தை ஐம்பத்தி மூன்றாவது வசனம், mathew இருபத்தி ஆறாம் அதிகாரத்தில் ஐம்பத்தி மூன்றாவது வசனத்தை வாசிக்கிறேன். அப்போ பேதுரு இடத்தில் சொல்லுகிறார், இயேசு, நான் இப்பொழுது என் பிதாவை வேண்டிக் கொண்டால் அவர் பனிரெண்டு லேகியான் அதிகமான தூதரை என்னிடத்தில் அனுப்ப மாட்டார் என்று நினைக்கிறாயா? இது என்னங்க இது லேகியான்? இயேசு கிறிஸ்து சொல்கிறார், இப்போ நான் பிதாட்டின கேட்டேன்னா பன்னெண்டு லேகியானுக்கு அதிகமானவரை அவர் அனுப்ப மாட்டார்னு நினைக்கிறியான்னு கேட்குறாரு. இந்த லேகியான் என்பது என்னன்னு பார்க்கலாம். லேகியாம் என்பது பார்த்தீங்கன்னா, நம்ம பரலோகத்தில் நமக்காக ஒரு தூதருடைய கூட்டங்களை வைத்திருக்கிறார் பிதாவான தேவன். அதை நாம் முன்பாகவே ஆவியான் வெளிப்படுத்தின மாதிரி நமக்கு எல்லா காரியமும் பரலோகத்திலிருந்து தான் நமக்கு கிடைக்கும். சரி, இந்த லேகியானை நம்ம எதற்கு பயன்படுத்தலாம்? சரி, இப்போ நம்ம வீட்டில் இருக்கிற இப்போ குடும்பத்தால் யாராவது நம்மளுடைய பிள்ளைகளோ இல்லை கணவரோ வெளியூர் பயணம் போகிறான்னு வச்சுங்களேன். நம்ம பிள்ளைகள் வந்துட்டு வேறு ஒரு மாநிலத்தில் போயிட்டோ ஒரு மாவட்டத்தில் போயிட்டோ அவங்க ஹாஸ்டலில் படித்து படிக்கிறாங்க. அப்போது கணவரும் வேலை விஷயமாக வெளியூர் போகிறார். நம் வீட்டிலேருந்து அவர்களை ஜெபம் பண்ணி அனுப்பின பின்னாடியும் ஆனாலும் மனசுக்குள்ளே ஒரு சகோதரிகளுக்கும் சகோதரர்களுக்கும் அதிகமாக இருக்கும். இவங்க எந்த நேரத்தில் எங்கே போயிருப்பாங்க, எப்படி போயிருப்பாங்கன்னா, ஆனால் அந்த மனசுக்குள்ளே அந்த காரியம் இருந்து கொண்டே தான் இருக்கும். ஒரு பயம் என்று கூட சொல்லலாம். அப்படி இருக்கிற வேலையில் பார்த்தீங்கன்னா அவங்க போய் சேர்ந்துட்ட பின்னாடி அங்கேருந்து ஒரு ஃபோன் பண்ணால் தான் வந்து சேர்ந்துட்டேன்னு பின்னாடி தான் அவங்களுக்கு ஒரு மனசில் ஒரு ஆறுதல் உண்டாகும். இப்போ அந்த மாதிரி ஒரு பயமாக இருக்கிற வேலையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பரலோகத்தில் இருக்கிற தேவனிடத்தில் நீங்கள் கேட்கலாம். இந்த லேகியான், அதாவது ஒரு லேகியான் என்பது ஆறாயிரம் பேர் சேர்ந்த ஒரு கூட்டம்.
இந்த ஆறாயிரம் பேர் சேர்ந்தது தான் ஒரு லேகியான். இங்கே ஆண்டவரை இயேசு கிறிஸ்து சொல்றார் பன்னிரெண்டு லேகியான். அப்படி பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டாயிரம் பேர் தூதர்கள். இப்படி நாம் பரலோகத்திலிருந்து தேவனிடத்தில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்ம கேட்கும்போது எனக்காக ஒரு லேகியானா, இந்த பிள்ளைகளை போய் அங்கே போய் சென்றடைவதற்கு எங்களுக்காக ஒரு லேகியானை அனுப்புங்கன்னா அந்த நொடி பொழுதே உங்களுக்காக அது கொடுக்கப்படும். நம்ம பிள்ளைங்க பத்திரமா போய் சேர்றதுக்கு நம்ம அதுக்கப்புறம் நம்ம எதை குறித்தும் நம்ம பயப்பட தேவையில்லை. எப்படி பார்த்தீங்கன்னா அவங்களுடைய எல்லா காரியத்திலும் இந்த லேகியான் அவங்களும் பார்த்து கொள்வாங்க. எல்லா காரியத்திலும் நீங்கள் பிரயாணத்தில் மாத்திரமல்ல, அவங்களுக்கு உண்டான அவங்க நடத்துக்க நடக்கைகள், அவங்களுடைய சிந்தனைகள், அவங்களுடைய செயல்கள் எல்லாவற்றையும் அந்த லேகியான் அவர்கள் பார்த்து கொள்வார்கள், தூதர்கள். இப்போது அவங்க போய் சேர்ந்துட்டாங்க. கணவன் ஒரு வேலை விஷயமாக வீட்டிலேருந்து கிளம்பும்போது சொல்கிறாரு, இப்போ அங்கே போகிறேன், அங்கே எப்படி எத்தனை நாள் ஆகுதோ சொல்ல முடியாது அப்படின்வாரு. அந்த நேரத்தில் நீங்கள் அவருக்கு வேண்டி நீங்கள் ஜெபம் பண்ணும்போது இந்த நே இந்த வேலைகள் அவர் சென்றடைகிற வேலைகள் எல்லாமே ஒரு தடையில்லாதவாறு நிறைவேறணும் அப்படின்னு இந்த லேகியானுக்கு நீங்கள் கட்டளை கொடுத்தால் கண்டிப்பாக அது அவ்வாறே ஆகும். எல்லா காரியத்தையும் எண்ணி பார்க்க முடியாத அதிசயங்களும் தேவன் நிறைவேற்றுவார். அப்படி நீங்கள் இந்த காரியத்தை நீங்கள் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். நான் வருவதற்கு பத்து நாள் ஆகும், ஒரு வாரம் ஆகும்னு சொன்ன கணவர் ரெண்டு நாள்லேயே அந்த வேலை முடிஞ்சு திருப்தியோடு வருவார் கண்டிப்பாக. ஏன்னா இது அநேகருக்கு இந்த காரியம், இந்த வேதத்தை பரிசுத்தாவின் வெளிப்படுத்தி இது அநேகர் அவர்கள் சாட்சியாக கூறியிருக்கிறார்கள். அதற்காக தான் சொல்கிறேன். ஏன்னா இந்த காரியத்தில் முடிந்த பின்னாடி அவர்கள் நீங்கள் எண்ணி வந்த காரியம் முடிந்த பின்னாடி எப்படி தேவனிடத்தில் நீங்கள் கேட்டுக்கொண்டீர்களோ அதே மாதிரி தேவனுக்கு நன்றி சொல்லி இந்த லேகியான்களை நீங்கள் திரும்ப அனுப்ப வேண்டும் உங்கள் ஜெபத்தின் மூலியமாக. ஜெபத்தின் மூலியமாக நம்ம திரும்ப அவரிடத்தில் கொடுக்கணும். இது முக்கியம். இது இந்த காரியத்தில் பார்த்தீங்கன்னா சரி, இயேசு கிறிஸ்து ஏன் கேட்கல? அவர் பேதுருட்ட சொல்கிறார், நான் கேட்டால் பன்னெண்டு லேகியான்னு என் பிதா அனுப்ப மாட்டார் நினைக்கிறியா அப்படின்னு கேட்குறாரு. அப்போ இயேசு கிறிஸ்து ஏன் கேட்கல? ஏனென்றால் இதுக்கும் ஒரு எக்ஸாம்பிளான ஒரு வசனம் இருக்குது. மார்க்கு பத்தாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்பதாவது வசனம். மார்க்கு இந்த காரியத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு குருடன் ஒரு குருடன் ஒரு வழி அருகே உட்கார்ந்துருக்கிறாரு. அப்போது ஒரு சத்தம் கேட்குது, எல்லோரும் நடந்து போகிற சத்தம். அவர் யார் பக்க நடந்து போகிறவங்கள்ட்ட கேட்குறாரு, இது என்ன சத்தம்? இந்த மாதிரி இயேசு கிறிஸ்து போகிறாருன்னு. அப்பொழுது அந்த குருடன் என்ன பண்ணுறாரு, தாவீதின் குமாரனே என்று சத்தமிட்டு கூப்பிடுறார். எனக்கு இரங்கும் என்று சத்தமிட்டு கூப்பிடுறார். இவர் சத்தம் அதிகமாகிறது. அங்கே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நின்று அவனை அழைத்து வர சொன்னார். அவர்கள் அந்த குருடனை அழைத்து, திடம்கொள், எழுந்திரு, உன்னை அழைக்கிறார் என்றார்கள். அந்த குருடனை பார்த்தீங்கன்னா அந்த மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போர்வையாக போத்திருந்தான். அது மேல் வஸ்திரம் என்று ஒரு போர்வையாக. அந்த நிமிஷம் இப்போது வாசிக்கிறேன், ஐம்பதாம் வசனத்தையும் வாசிக்கிறேன். இயேசு கிறிஸ்து அழைக்கிறாருன்னு உடனே ஐம்பதாம் வசனம், உடனே அவன் தன் மேல் வஸ்திரத்தை எறிந்துவிட்டு எழுந்து இயேசுவினிடத்தில் வந்தான். இந்த காரியத்தில் பார்த்தீங்கன்னா ஏன் அவன் மேல் வஸ்திரத்தை எரிந்து எறிந்து விடணும்? ஏன் அப்படியே வந்திருக்கலாமே? அவனுக்கு ஒரு பாதுகாப்பு அந்த மேல் வஸ்திரம்தான். அவன் ஏன் எறிந்தான்னா, இனிமேல் எனக்கு என் கிறிஸ்துவினிடத்தில் போனால் கண்கள் எனக்கு திறக்கப்படும், அதற்கப்புறம் இந்த வஸ்திரமே எனக்கு தேவையில்லை, இந்த போர்வை எனக்கு தேவையே கிடையாது. இதுதாங்க இதில் உள்ள அர்த்தம். இதே காரியம்தான் ஏன் பிதாவினிடத்தில் கேட்கவில்லை என்றால், எல்லாவற்றையும் நம் இரட்சகரை நடத்தினவரும் இன்னதை போதிக்க வேண்டும் என்றும் சகல அதிசயங்களும் அற்புதங்களையும் நடத்த செய்த எல்லாமே பிதாவாதான். அப்படி இருக்கிற வேலைதான் இயேசு கிறிஸ்துடைய விசுவாசம் என்னவாக இருந்தன்னா, அவனை ஒரு எதிரியாக எண்ணவில்லை. இப்பொழுதும் செய் சொல்கிறேன், நமக்கு அவன் எதிரி அல்ல, எதிரானவன். நம்முடைய எல்லா காரியத்திற்கும் அவன் எதிராக தான் நிற்பானே தவிர எதிரி நமக்கு அல்ல. இந்த காரியத்தில் தான் இந்த லேகியோனுடைய காரியம். நீங்களும் எந்த வார்த்தையை நம்ம எப்படி விதைக்கிற விதை நம்ம இருதயத்தில் முளைக்கணும்னா, இந்த வார்த்தையை நம்ம விசுவாசிக்கும் போது அதை முளைப்பிக்க செய்து அது கனிகள் கொடுக்கும். எந்த தேவனோட வார்த்தையும் எல்லாமே விதையாக இருக்கிறது. விசுவாசத்தின்படியே அது விதைப்பதும் அது முளைப்பதும் அது கனி கொடுப்பதும் எல்லாமே நம்மிடத்தில் இருக்குது. இந்த காரியத்தின்படி இந்த நாளிலும் பரிசுத்தாவின் வெளிப்படுத்தின இந்த காரியத்திற்காக நன்றி சொல்வோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற என் தேவனே, உம்முடைய நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.